Theerakkaathalaal jananam அத்தியாயம் இருபத்தி ஏழு. இருள் சூழும் நேரம் போல் வீட்டுக்கு வந்து சேர்ந்தனர் ஆதுரியும் தேவகாந்தனும். அனலி தூங்கியவாறு இருக்க அவனோ தானே தூக்குவதாக கூறி தூக்கி கொண்டு வீட்டுக்குள் நுழைந்தனர். என்ன ஆதுரி, நீ வெளியே போற சரி, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை என தேவகாந்தனை முறைத்து பார்த்து கொண்டு உமா கூறவே, அது இல்லம்மா நான் என கூற வரவே தடுத்தார் திருக்குமரன். உமா, நம்ம பொண்ணு ஒன்றும் சின்ன பொண்ணு இல்லை, அவளுக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ அவ பண்ணட்டும், விடுமா, நீ போ ஆதுரி என்கவே தனவனிடமிருந்து மகளை வாங்கி கொண்டு சென்றாள் ஆதுரி. அனைவரும் உறங்கச் செல்ல அறைக்கு வந்த உமா தேவகாந்தனோடு மகள் சென்றதை நினைத்து புலம்பவே இன்று துருபதன் கூறிய அனைத்தையுமே கூறினார். என்னங்க சொல்றீங்க, உண்மையாவா? இது எப்படிங்க நம்ப? என்னாலே நம்ப முடியல, ஆனா துருபதன் சொன்னா அதுல உண்மை இருக்கும்ல என்க இருவருமே அதை பற்றியே யோசித்து அவர்களின் போக்கில் விட்டுவிட நினைத்தனர். திருமணத்திற்கு இன்னும் ஒரு வாரமே இருக்க அதற்காக வேலை ஒரு புறம் இருந்தாலும் மற்றொரு புறம் வேலனின் ஜாதகத்தையும் இதழ்யாவின் ஜாதகத்தையும் அன்று ஜோசியரை வர வைத்து பார்த்தனர். பாட்டி, எப்படியும் எனக்கும் அவளுக்கும் கல்யாணம் நடக்க போறதில்ல, அப்புறம் எதுக்கு இதெல்லாம் என்று மற்றவர்கள் அறியாது தன் பாட்டியிடம் கேட்க, டே சும்மா இருடா என்றவரோ ஜோசியர் என்ன கூறுவார் என்பதை அறிய நினைத்தார். இரு நாட்கள் முன்பு நிச்சயம் நடந்தபோது இதழ்யா வேலனின் பார்வையை வைத்து இருவருக்கும் தெரியும் என்பதையும் அறிந்து கொண்டார். அதனாலே விஷாலாட்சி பாட்டி அவனிடம் ஹரிதாவின் முடிவு என்ன என்பதை பற்றி கேட்க அவனோ தன் மீது நம்பிக்கை வைத்திருப்பதாக கூறினான். அப்ப அவளோட அந்த நம்பிக்கையை நம்ம குறுக்க போய் அணைய உடைச்சாதான் எல்லாமே சரியாகும். உனக்கு ஹரிதா கிடைக்கணும்னா நான் சொன்னதை செய் என்கவே சரியென கூறிய வேலனும் பாட்டியோடு சேர்ந்து கொண்டான். ஜாதகம் பொருந்தி இருப்பதாக ஜோசியர் சொல்லவே, அப்போ நாளைக்கே போய் மற்றதெல்லாம் பார்த்து பேசிட்டு வந்துடலாம், இன்னைக்கு ஃபோன் பண்ணி அவங்க வீட்டுக்கு தகவல் சொல்லிருங்க மாப்பிள்ள என தியாகராஜனிடம் கூறவே, என்ன அவசரம் அத்தை, இன்னும் ஒரு வாரத்துல கல்யாணம் இருக்குல்ல, அது முடிஞ்சது பேசிக்கலாம். இல்ல மாப்பிள்ள, நிச்சயத்தை கல்யாணத்துக்கு மறுநாளே நல்ல நாள் இருக்குல்ல, எல்லா சொந்தமும் இருக்க, அப்ப வச்சுக்கலாம், அதுக்குத்தான் எங்கவே. ஏங்க அதான் அம்மா சொல்றாங்கல்ல, கேளுங்க, ஏற்கனவே இப்பதான் போராடி வேலை சரின்னு சொல்லியிருக்கான், சீக்கிரம் முடிஞ்சா நல்லதுதான் என மனைவியும் கூற அப்போதே கனகராஜ் விஷயத்தை கூறினார். நாளைக்கு பெண் பார்க்க வருவதாக கூற அதற்குள் நீங்களும் ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள் என கூறிவிட அவருமே சரி என்றார். அன்று மாலையே கனகராஜ் சென்று ஜாதகம் பார்த்து வர பொருந்தி இருக்க தகவல் கூறிவிட்டனர். பின் மகளை அழைத்து அவளிடமும் கூற அவசரமாக நடக்கவே அவளுக்கோ உள்ளுக்குள் பயம். ஏன் இவங்க இவ்வளோ அவசரப்படுறாங்க? ஒருவேளை ஹரிதா மட்டும் பின்வாங்கிட்டா நான் எப்படியும் வேலை நான் கல்யாணம் பண்ண வேண்டியதா இருக்குமே அவங்க காதலுக்கு குறுக்க நிச்சயமா என்னால போக முடியாதுப்பா நினைத்து அன்றைய நாள் முழுவதும் யோசித்து கொண்டே இருந்தாள். மறுநாள் விடிந்துவிட இங்கே இதழினி மூலம் அவளின் புகுந்த வீட்டாருக்கு தகவல் வர சரியாக நினைத்தது போன்றே ஹரிதாவின் செவியிலும் வந்து விழுந்தது. மனமோ தவிக்க உண்டு கொண்டிருந்த அக்காவை காணவே அவளின் பார்வையோ மகளை மடியில் வைத்து உணவூட்டி கொண்டிருந்த தேவகாந்தனின் மீது இருந்தது. இவளுக்காகவும் தன் பெற்றோருக்காக தான் நினைத்தால் தன்னவன் தன்னையே விட்டு சென்று விடுவானே. அவனை ஏற்கவும் முடியாது, இன்னொருத்திக்கு விட்டு கொடுக்கவும் முடியாது. தவித்தாள். தேவகாந்தனை அழைத்த அவனின் பெற்றோர் தம்பிக்கு பெண் பார்க்க நீயும் வர வேண்டுமென கூறவே அவனோ அதனை அப்படியே அரை நோக்கி சென்று கொண்டிருந்த ஆதுரியிடம் கூறினான். இதை எதுக்கு என்கிட்ட சொல்றீங்க? நீங்க போகணும்னா போக வேண்டியதானே மிஸ்டர் தேவகாந்தன். நீ என் குழந்தையோட அம்மா தானே? என் பொண்ணை மட்டும் நான் கூட்டிட்டு போக இவளோட அம்மா எங்கேன்னு கேட்டா நான் என்ன சொல்ல முடியும்? நீ சொன்னையே என்னை செத்து போயிட்டான்னு, அது மாதிரி என்னையும் சொல்ல சொல்றியா? நிறுத்துங்க, நான் ஒன்றும் என் வாயால் அப்படி சொல்லலை, என்னால் சொல்லவும் முடியாது. ஆனாலும் ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட சொல்லியிருக்கா. ஏன் உன்னால சொல்ல முடியாது என புருவம் உயர்த்தி கேட்கவே அவளின் மனதில் உள்ள காதலை வெளிக்கொண்டு வர நினைத்து கேட்டான். அதை உங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை என்றவளோ விலக பார்க்க அப்படியே அவளை நெருங்கி வரவே பின்னே நகர்ந்து மாடிப்படி சுவரில் இடித்து நின்றாள். நான் சொல்லட்டா? ஏன்னா என்ன நீ காதலிக்கிற என்ற நொடி கருவிழிகள் இரண்டும் அலைப்பாய அதிர்ச்சியோடு நின்றவளுக்கு இதய துடிப்போ வேகம் எடுத்து துடித்தது. இவன் எப்படி இதை கண்டுபிடிச்சான்? அந்த அளவுக்கா நான் வெளிப்படையா இருக்கிறேன் நினைத்து நிற்க, என்னாச்சு, நான் சொன்னது சரிதானே? அப்படிலாம் இல்லை என்றவளோ விலக முயல அவளின் கரத்தினை அழுத்தமாக பற்றினான். என்ன பண்றீங்க? விடுங்க தேவகாந்தன். அப்ப நான் சொன்னது சரின்னு சொல்லு. நீங்க போய் சொல்றீங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அப்படியா? அப்போ காலையில நான் வெளியில நின்று உடற்பயிற்சி பண்ணும்போது யாரோ மாடியில இருந்த ஜன்னல் வழியா பார்த்தது மாதிரி இருந்ததே. டைனிங் டேபிள் அனலிக்கு ஊட்டும்போது குழந்தைய பார்க்குற மாதிரியே என்ன பார்த்தாங்களே. இதையெல்லாம் விட நேத்து எங்க வீட்டில் நான் பாட்டி கிட்ட பேசும்போது சிரிச்சத என்று இன்னும் கூறிக்கொண்டே போக, ஸ்டாப் it Devakanthan, உங்க பேச்சை கேட்க எல்லாம் எனக்கு நேரம் இல்லை, எனக்கு ஆன்லைன்ல மீட்டிங் இருக்கு என்றவளோ கரங்களை போராடி விலகிச் சென்றாள். அவள் செல்வதை கண்டவாறே, இப்ப கூட யாரோட முகமோ செவந்து போய் பூத்திருக்கு என்க அவனை திரும்பி கூட காணாது வேக நடையோடு அறைக்குள் புகுந்தாள். புன்னகையோடு விசிலடித்து திரும்ப அங்கே அவனை கண்டவாறுதான் நின்றான் துருபதன். அடடா வா நண்பா என்றவாறு அவன் அருகே சென்று தோளில் கைப்போட, நான் உனக்கு நண்பனா? இது நல்லா இருக்கே.
நீ ஏன் காதலை பறிச்ச பரம எதிரிடா. அது அந்த காலம், இது இந்த காலம். ஆதிரிக்கு ஃப்ரெண்டுனா எனக்கும் ஃப்ரெண்டு தானே. அது சரிதான். என்ன நடக்குது இங்க? வீட்டில் எல்லாரும் இருக்கோண்டா. ஸோ what? இப்போதாண்டா கொஞ்சம் கோவப்படாம இருக்கா. இருந்தாலும் இவளை மலையிறங்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம் போல. ம், உன்னோட மாமனார்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன். அவரும் உன்னை இந்த தடவை நம்புறாரு. அவர் நம்பிக்கை இந்த தடவை நீ பொய்யாக்கிறாதடா. சரி சரி, உங்க மாமா வீடு எங்கடா இருக்கு? எங்க? எதுக்கு? வேலனுக்கு இன்னைக்கு பொண்ணு பார்க்க உன் மாமா வீட்டுக்கு வராங்க, என்னையும் வர சொல்லியிருக்காங்க, அதுக்கு தான். டேய் என்னடா விளையாடுறீங்களா? ஹரிதாவை உன் தம்பி லவ் பண்ணும்போது எல்லாம் தெரிஞ்சு இதழ்யாவை பேசுறீங்க. ஒரு பொண்ணோட கல்யாணம்னா ஊர் என்ன பேசணும் உனக்கு தெரியுமா? இது கிராமம், சென்னை மாதிரி ரெண்டு நாள்ல மறந்து போறது கிடையாது. ஏற்கனவே அவளுக்கு ஏதோ தோஷம் அது இதுன்னு சொல்லி தான் ஒரு மாப்பிள்ளை வராம தடுத்துக்கிட்டு ஊருக்குள்ள பேசிக்கிட்டு இருக்கீங்க. இதுல கல்யாணம் வர போய் நின்னா அவ்வளவுதான் என்று ஆதங்கத்தோடு கூறவே, அவ்வளோ அக்கறை இருந்தா நீ இப்பவே போய் கல்யாணம் பண்ணு. உன் மாமன் பொண்ணு தானே, அதுவும் உன்னை விரும்புகிற பொண்ணு தானே. ம், அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீயா எதுவும் பேசாத. அடே இன்னும் நீ முட்டாளாதான் இருக்கியா? சரி, உன் மாமாவோட கௌரவம் காத்துல போகாம இருக்கணும்னா முன்னெச்சரிக்கை கொடு, அவ்வளவுதான் சொல்லிட்டேன் என்றவனும் நேரமாகி விட்டதென கூறி சென்று விட, பிசாசு கூட்டமா இருக்கீங்களே புத்தி கெட்டவங்களா புலம்பிக் கொண்டே தன் வேலையை பார்க்கச் சென்றான். என்ன முயன்றும் உண்மை தெரிந்த பின் துருபதனின் மனமோ கேட்கவில்லை. ஒன்று இதழ்யாவிடம் பேசியாக வேண்டும், இல்லையா தன் மாமாவிடம் பேசியாக வேண்டும் என நினைத்தான். ஏற்கனவே ஆகாத நிலையில் இருக்க இதில் தான் இதையும் செய்தால் என்னாகுமோ நினைத்து கொண்டே வலையை தேடினான். நேரம் செல்ல இங்கு இதழ்யாவை பெண் பார்க்க கனகராஜ் வீட்டுக்கு வந்து சேர்ந்தனர். ஏற்கனவே இதழினி வந்திருக்க அவளோ இன்முகமாக வரவேற்றாள். நேரம் செல்ல இங்கு இதழ்யாவை பெண் பார்க்க கனகராஜ் வீட்டுக்கு வந்து சேர்ந்தனர். ஏற்கனவே இதழினி வந்திருக்க அவளோ இன்முகமாக வரவேற்றாள். புகுந்த வீடு பிறந்த வீடு எல்லாம் பக்கமாக இருக்கப்போ ஈஸியாக வந்துவிட்டாள். வேலன் அவனின் பெற்றோர், பாட்டி, தாய் மாமா, தேவகாந்தன் இவர்கள் மட்டுமே வந்திருக்க அமர்ந்து பேச ஆரம்பித்தனர். நான் நேர விஷயத்துக்கே வரேன். எங்கள் சொந்த பந்தம் எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்துடுவாங்க. அதனால அடுத்த நாள் முகூர்த்தம்தான். சின்னதாக நம்ம சொந்தக்காரங்களை மட்டும் கூப்பிட்டு பூ வச்சிடலாம். மற்றதை அப்புறம் பொறுமையாக பண்ணலாம். கடைசி பையன் கல்யாணம் சிறப்பாக பண்ணணும்ல என்று விஷாலாட்சி பாட்டி கூற, எனக்கும் இது கடைசி பொண்ணு கல்யாணம் தான். அதுவும் நாங்கள் எதிர்பார்த்தது காத்துக்கிட்டு வேற இருந்தோம். சிறப்பாக தான் பண்ணணும். நிச்சயம் வச்சுக்கலான்னு சொன்னீங்களே. ஆமாம் சொன்னேன். அப்புறம் நாங்கள் கலந்து பேசி இப்போதைக்கு உறுதி மட்டும் பண்ணிக்கலான்னு இருக்கோம் என்கவே அவரோ சில நொடி யோசித்து பின் சரி என்றார்.
பெண் பார்க்க வரும்போதுதான் தேவகாந்தன் கைபேசியில் அழைத்து தந்தையிடம் இப்போதைக்கு உறுதி மட்டும் செய்து கொள்ளுங்கள் என்று கூறினான். ஏண்டா என்க, நீங்க பாட்டி கொடுக்க கொடுங்க, நான் பேசிக்கிறேன் என்றதும் அவரோ தன் மாமியாரிடம் கூட துருபதன் கூறியதை அப்படியே கூறினான். தங்களின் பிளான் இவனுக்கு எப்படி தெரியும் என்பது போல் அவரோ யோசிக்க, ரொம்ப யோசிக்காதீங்க, ஹரிதா வேலன் காதலிக்கிறது எனக்கு ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும். இப்போ எதுக்கு நீங்க ரூட் எடுத்திருக்கீங்கன்னு தெரியும், அதனால தான் சொன்னேன் என்கவே, சரிடா நீ சொல்ற மாதிரியே நாங்க இப்போ பண்றோம் என்றார் விஷாலாட்சி. அதனால்தான் இப்போதைக்கு உறுதி மட்டும் செய்து கொள்ளலாம் என்று கூறினார். இதழ்யாவை பார்க்க வேண்டுமென கூறவே அவளை வரவழைத்தனர். அவளோ வழக்கம் போல் புடவை அணிந்து வர அப்போதுதான் இவளை கண்டான் தேவகாந்தன். அவள் முகத்தில் ஒரு துளி கூட சந்தோஷம் என்பதே இல்லை. பார்த்ததும் கண்டுபிடித்து விட்டவனோ துருபதன் அழைக்க சட்டென நிமிர்ந்து சத்தம் வந்த திசையை கண்டாள். இவன் ஏன் சம்பந்தமே இல்லாம இந்த பேரை கூப்பிடுறான் என நினைத்து அவனை மற்றவர்கள் காண, சாரி துரு கிட்ட பேச வேண்டியது இருந்ததா அதை மறந்துட்டேன் என சமாளித்தவனுக்கு தான் கூறியது இன்று இந்த பெண்ணை கண்டதுமே கூறியதை உறுதியாக்கி கொண்டான். நான் இதழ்யா கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் வேலன் கூறவே, கிராமத்துல அதெல்லாம் பழக்கம் இல்லை தம்பி என்று கனகராஜ் மறுத்தார். எனக்கு தான் ஏற்கனவே அவளை நல்லாவே தெரியுமே என கூறி ஒரு வழியாக அனுமதி வாங்க இருவரும் தனியாக வெளியே சென்று நின்றனர். வேலன் முகத்தில் பேச்சினை ஆரம்பிக்கும் முன்னே, இதுதான் நான் உங்களுக்கு பண்ற உதவியா? என் வாழ்க்கையில நீங்க விளையாடாதீங்க வேலன், நான் உங்களை அண்ணனா தான் பாக்குறேன். ஹரிதாவை சீக்கிரம் கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுங்க என வேகமாய் கூறவே, நீயும் எனக்கு தங்கச்சி மாதிரிதாம்மா, நிச்சயமா சொல்றேன், நம்ம கல்யாணத்தை கடைசி எல்லை வரைக்கும் கொண்டு போகலாம் நான் மாட்டேன் என்று உறுதியளித்தான். அவன் மீது நம்பிக்கை வைத்தே சரியென ஒத்துக்கொள்ள இருவரும் கைபேசி நம்பரை பரிமாறிக்கொண்டு உள்ளே நுழைந்தனர். ஹரிதா கிட்ட பேசினா கண்டிப்பா சொல்லு என்க அவளுமே சரி என கூறினாள். பின் சிறிது நேரம் பொதுவான விஷயங்களை பற்றி பேசிவிட்டு கிளம்ப அனைவரும் எழவே பெரியவர்கள் முன்னே செல்ல நின்று கொண்டிருந்த இதழ்யாவின் அருகே வந்தான் தேவகாந்தன். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். காதலோட வலி என்னன்னு நாங்க மூணு பேருமே உணர்ந்திருக்கோம். அதுல இப்போ நீயும் இருக்க. துருபதன் கிட்ட நான் இப்போ நம்ம நடத்துற நாடகத்தை பத்தி பேசிட்டேன் என்கவே நிமிர்ந்து அவனை கண்டாள். நான் ஒன்னும் உங்களை காதலிக்கலையே, நீங்க தேவையில்லாம பேசாதீங்க என்றவளோ முகத்தை திருப்பி செல்ல, ஆகா இந்த பொண்ணு செம்ம கோவத்துல இருக்கு போல, ஆதிரிய கூட நான் சமாளிச்சுப்பேன், எப்படித்தான் இவளை சமாளிக்க போறானோ நினைத்து கொண்டு வெளியேறினான்.
அறைக்கு வந்த எதல்யாவிற்கு சற்று முன் தேவகாந்தன் தனக்காக பேசியதை விட துருபதனின் மீது கடும் கோபம். இப்போது கூட அவன் தன்னை பற்றி யோசிக்கவில்லையே. தனக்கு மட்டும் ஒருவேளை நிச்சயம் நடந்துவிட்டால் பின் அவமானம் நேரிடும். அவனுக்கு தெரிந்தும் அமைதியாக இருப்பது ஏற்கனவே இருக்கும் கோபத்தில் மேலும் கோபம் கொள்ள வைக்கவே சினமோடு அமர்ந்திருந்தாள். நன்றி.